புலிகள் அமைப்பை நினைவு கூறுவதற்கு அனுர அரசாங்கம் பாதுகாப்பு வழங்குகின்றது. ஆனால் இராணுவத்தினரின் நினைவேந்தல் நிகழ்விற்கு அல்லது இராணுவத்தினரை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் இடையூறு வழங்குகின்றது என்று நாமல் ராஜபக்ச அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதனை கடந்து அவர் பல விடயங்களை நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அவை தொடர்பாக இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாணம் மற்றும் புலம்பெயர் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. மிக விரைவில் உங்களது நீண்டகால பிரச்சனைக்கு இலகுவான தீர்வு கிடைக்கப் போகின்றது என்பதையும் இதிலே குறிப்பிடுகின்றோம். அது என்ன என்பது தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவின் புதல்வன் மற்றும் பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர், முன்னாள் அமைச்சர், தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச அவர்கள் நேற்றைய தினம் பொதுஜன பெரமுன அலுவலகத்திலே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். அப்போது அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதில் முக்கியமாக இந்த அரசாங்கம் தொடர்பாக அவர் கடும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதில் அவர் குறிப்பிட்ட விடயம், புலிகள் அமைப்பை நினைவு கூறுகின்ற போது அதற்காக இந்த அரசாங்கம் பாதுகாப்பு வழங்குகின்றது. ஆனால் யுத்தத்தில் உயிர்நீத்த ராணுவ வீரர்களை நினைவு கூற முற்படுகின்ற போது அதற்கு இந்த அரசாங்கம் இடையூறு விளைவிக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதுதவிர தேர்தலுக்காக இந்த அரசாங்கம் கொடுக்கின்ற முக்கியத்துவம், வெளிநாட்டில் இருந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தனி விமானத்தின் ஊடாக இங்கு வருகின்றார். அதாவது கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக இலங்கைக்கு வருகின்றார். தேர்தலுக்காக அவ்வளவு முக்கியத்துவத்தை அவர் கொடுத்திருக்கின்றார். ஆனால் ராணுவ வீரர்கள் தொடர்பாக அவர் அலட்சியம் காட்டுகின்றார் அல்லது அவர்களை நினைவு கூறுகின்ற போது தடைகளை ஏற்படுத்துகின்றார் என்கின்ற வகையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னாள் நல்லாட்சி அரசாங்கம், அதாவது மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான அரசாங்கம், அப்போது பிரதமராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்தார். இடையிலே மஹிந்த ராஜபக்சவும் பிரதமராக இருந்தார். இரண்டு பிரதமர்கள் இந்த நாட்டில் இருந்தார்கள் அந்த நல்லாட்சி காலத்தில் என்பது அது ஒரு தனிக்கதை. இந்த சூழ்நிலை அந்த நல்லாட்சி காலத்தில் அரசாங்கம் இராணுவத்தினரை பழிவாங்கும் முகமாக செயற்பட்டது. புலனாய்வாளர்களை பலவீனப்படுத்தியிருந்தது. அதன் எதிரொலியாகத்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது. இப்போதும் புலனாய்வாளர்கள் பலவீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதனூடாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான அச்சம் எழுந்திருக்கின்றது. மீண்டும் அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுமா என்கின்ற வகையிலான உள்கருத்துடன் அவரது இந்த கருத்து அமைந்திருக்கின்றது. அப்படித்தான் அவரது இந்த கருத்தை பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது.
அது தவிர இந்த அரசாங்கம் இவ்வாறு செய்வது என்பது சரியான செயற்பாடு இல்லை. ஏனென்றால் இந்த உள்நாட்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது இராணுவத்தினர். ஆகவே அப்படியான நிலையில் அவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கம் இடையூறு வழங்குகின்றது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை கடந்து இந்த அரசாங்கம் தொடர்பாக அவர் பல விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். எனவே இந்த அனுர அரசாங்கத்திற்கு ஒரு கஷ்டமான சூழல் தற்பொழுது இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாம் எப்படி ஜனாதிபதிகள் ஆனார்கள் என்று சொன்னால், பெரும்பாலும் தமிழர்களின் ஆணைகளை அவர்கள் பெற்றுக் கொள்ளவில்லை. ஒரு சில தமிழர்கள், அதாவது ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வாக்களிப்பார்களே தவிர இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவளித்தது போல இதற்கு முன்பிருந்த எந்த அரசாங்கத்திற்கும் தமிழர்கள் ஆதரவளிக்கவில்லை. ஆகவே அவர்கள் இனவாதத்தை பேசிக் கொண்டிருப்பார்கள் முன்னாள் ஜனாதிபதிகள். ஆனால் தற்போது அப்படியான ஒரு சூழல் இல்லை. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தனக்கு வாக்களித்த மூன்று இன மக்களையும், அதாவது தமிழ், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்று மூவர்களையும் காக்கின்ற வகையில் அல்லது அவர்களின் மனது நோகாதபடி அல்லது அவர்களை சமாளிக்கின்ற வகையிலே அவரது அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தென்னிலங்கை பெரும்பான்மை சமூகத்தையும் சமாளிக்க வேண்டும், சிறுபான்மை தமிழர் முஸ்லிம்களையும் சமாளிக்க வேண்டும் என்கின்ற நகர்வோடு அவரது அரசியல் போய்கொண்டிருக்கின்றது. இதனால் அவரால் இனவாதம் பேச முடியாது. ஆனால் ராஜபக்சக்களுக்கோ அல்லது மஹிந்த ராஜபக்சவின் மகனான நாமல் ராஜபக்சவிற்கோ அந்த தேவை இல்லை. அவர்கள் சிங்கள மக்களாலே தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். எப்படியாவது இனவாதத்தை பேசியாவது மீண்டும் சிங்களவர்கள் மத்தியில் இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கு சிறிய பலனும் கிடைத்திருக்கின்றது. காரணம், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவர்களுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட அதிக அளவில் கிடைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட முன்பு 5 லட்சம் வாக்குகள் சுமார் பெற்றார்கள் சொன்னால் தற்பொழுது சுமார் 10 லட்சம் வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்றபோது அவர்களுக்கு அது வளர்ச்சியாக இருக்கின்றது, 100% வளர்ச்சியாக இருக்கின்றது. ஆகவே அதனை இன்னுமே மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்காகத்தான் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச அவர்களும் நான் இறந்தாலும் இந்த நாடு ஒற்றை ஆட்சிக்குள் இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு மனநிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். தாங்கள் பதவிக்கு வருவதற்காக நாடும் நாட்டு மக்களும் மோதிக்கொண்டாலும் பரவாயில்லை, யார் இறந்தாலும் பரவாயில்லை என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் இருப்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. இப்படியான ஒரு சூழல் தான் தென்னிலங்கை அரசியலிலே போய்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அனைவரையும் சமாளித்து போவோம் என்று நினைக்கின்றார். என்றால் அனைவருமே வாக்களிக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தல் அரசியலுக்காக அனைவருமே சமாளிக்க வேண்டும். ஆனால் பெரும்பான்மை பக்கம் ஓரளவு பெரும்பான்மை ஆதரவை வழங்க வேண்டும் என்பதில் அவர் சென்று கொண்டிருக்கின்றார். அதே பொதுஜன பெரமுனவுக்கு விளங்குகின்றது. ஆகையால் தான் முற்றுமுழுதாக இனவாதத்தை காட்டி அந்த இனவாத அலைக்குள் சிங்கள மக்களையும் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். பெரும்பான்மையான சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதம் இருக்கின்றது, அதனை வெளிக்காட்டாமல் இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த காலங்களில் பெட்ரோலுக்கும் பால்மாவுக்கும் வரிசை நின்ற நினைவு வருகின்ற பொழுது இந்த இனவாதம் கொஞ்சம் இல்லாமல் போகின்றது. அவர்கள் அடக்கி வைத்திருக்கிறார்கள். அது கிளறுகின்ற பட்சத்தில் மீண்டும் இனவாதம் வெளியில் வரும் வாய்ப்பு இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே இப்படி போய்கொண்டிருக்கிற நிலையில் தான் நாமல் ராஜபக்ச இப்படியான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
ஆனால் அவருக்கு இன்னொரு விடயத்தையும் கூறியாக வேண்டும். இங்கு புலிகளை நினைவு கூறுகின்ற போதோ அல்லது மக்களை நினைவு கூறுகின்ற போதோ, அதாவது யுத்தத்தில் உள்ள மக்களை நினைவு கூறுகின்ற போதோ இங்கும் போலீசாரோ இராணுவத்தினரோ பாதுகாப்பு கொடுப்பதும் இல்லை, அதற்கு ஆதரவாக செயற்படுவதும் இல்லை. அவர்கள் முழுக்க முழுக்க இடையூறு தான் கொடுக்கின்றார்கள். இந்த தையிட்டி விகாரையாக இருக்கலாம் அல்லது குருந்தூர் மலை பிரச்சனையாக இருக்கலாம், அனைத்திலும் தமிழர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கு எந்த ஆட்சி வந்தாலும் இங்கு யாரும் நல்ல செய்வதாக இல்லை. ஆனால் தமிழர்களுக்கு சாதகமாக அவர் இருக்கின்றார் என்ற பிம்பத்தை நீங்கள் சிங்கள மக்கள் மத்தியில் கொண்டு போகின்றீர்கள். அதே போல அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் கடந்த காலங்களில் என்ன நடந்ததோ அது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது, அதை தடுக்கவில்லை. ஆனால் புதிதாக அவர்களும் கொண்டு வராமல் இருக்கின்றார். அதுதான் வித்தியாசம். அது இப்படித்தான் இந்த சூழல் இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக யாழ்ப்பாண மக்கள் மற்றும் புலம்பெயர் மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையிலே ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அப்போது அவரது தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்திலே மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் அமைப்பது தொடர்பாக ஜனாதிபதி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதனை யாழ் மாவட்ட செயலக வளாகத்திற்குள்ளே அமைப்பது தொடர்பாக அவர் பேசியிருந்தார். அதற்கான இடங்கள் இருக்கின்றதா என்பது தொடர்பாக மாவட்ட செயலாளர் கேட்டு ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பிறகாக அதற்குள் இடம் இருக்கின்றது என்பதை மாவட்ட செயலாளர் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் அங்கே கடவுச்சீட்டு அலுவலகம் புனரமைப்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒப்பந்தக்காரர்களுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையத்தான் நேற்றைய தினம் காலை 10:30 மணியளவில் யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் தலைமையிலே ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதிலே முக்கிய அதிகாரிகள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அப்போது எந்த கட்டத்தில் குறித்த கடவுச்சீட்டு அலுவலக புனரமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக மாவட்ட செயலாளர் பார்த்தார். அது தவிர அதற்கு பொறுப்பாக பல அதிகாரிகளை நியமித்திருக்கின்றார். துரிதகதியில் வேகப்படுத்தி அங்கு கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்கின்ற கருத்தை அவர் வலியுறுத்தியிருந்தார். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்கப்பட்டால் யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு பெரும் சுமை அல்லது நேர விரயம் தவிர்க்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. யாழ்ப்பாண மக்கள் கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒன்றில் வவுனியாவுக்கு செல்ல வேண்டும் அல்லது கொழும்புக்கு செல்ல வேண்டும். அதே போல புலம்பெயர் உறவுகள் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற போது அவர்களது கடவுச்சீட்டுகள் காலாவதி ஆகின்ற சந்தர்ப்பத்தில் புதுப்பிப்பதற்கு அவர்கள் கொழும்புக்கு சென்று ஒரு நாள் இரண்டு நாள் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, அல்லது லஞ்சம் கொடுத்து பெற வேண்டிய தேவை இருக்கின்றது. லஞ்சம் என்றால் அரசு அதிகாரிகளுக்கு அல்ல, அங்கு நிற்கின்றவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து வரிசையில் நிற்காமல் உடனடியாக வேலைகளை செய்யக்கூடிய வகையிலே அங்கே டீலர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். எனவே அதெல்லாம் இப்போது தவிர்க்கப்பட்டு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே கடவுச்சீட்டை பெறக்கூடிய வசதி தற்பொழுது ஏற்படுத்தப்பட இருக்கின்றது. விரைவில் அங்கு கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்ளலாம். அப்படியான சூழல் அங்கே இருக்கின்றது. எனவே இது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.